ஆமாங்க,
என்ன பார்க்க போறோம் நீங்க மெயினா பாத்தீங்கன்னா பால் கறவை நம்ம அதை அதிகரிக்கிறது எப்படி, அதை வந்து நம்ம கரெக்டான முறையில, ஏன்னா எல்லாம் நிறைய மாடுகள் இருக்கு, ஓகேவாண்ணா, நிறைய மாடுகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நல்ல கறக்கக்கூடிய மாடுகளை மக்கள் வந்து ஒரு சில தவறுகளால அதை கெடுத்துருந்தாங்க, ஓகேங்களா. அது வந்து பால் கறவைகள் குறையுது. நம்ம வந்து பால் கறவையை எப்படி அதிகரிக்கணும், அதை எப்படி நம்ம வந்து கரெக்டான அந்த மெத்தட் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற சொல்லுங்க.
ஆனா பெரும்பாலும் பால் கறவைகள் வந்து அதிகரிக்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, டைமிங்க்கு முதல்ல தண்ணி வைக்கணும்.
ஓகேண்ணே.
தீவன முறைகளும் டைமிங் கொடுக்கணும்.
தண்ணி வைக்கிறேன் எப்படிண்ணே?
ஆனால் இப்போ வந்து மாட்டுக்கு வந்து இப்போ வந்து எல்லா இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நாகர்கோவில் லைன்ல பார்த்தீங்கன்னா வந்து தீவனத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கட்டியாக கொடுப்பாங்க. எப்படின்னா, ஆமாம், கண்டிப்பாக சொல்ல போனால் மாவு மாதிரி ரொம்ப கட்டியாக கொடுப்பாங்க.
ஓகே ஓகே, பேஸ்ட் மாதிரி கொடுப்பாங்க. ம்
எப்படின்னா குச்சி புண்ணாக்கு, கோதுமை தவிடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு ஐட்டத்தில் உள்ள பார்த்து தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நவதானிய தவிடுகள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து கட்டியாக கொடுப்பாங்க.
ம் ம் ஓகே
மாடுகள் அதுகளை சாப்பிடும். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ நல்லா அசை போட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியாக வைப்பாங்க.
ஓகேண்ணே.
அப்படி வச்சு அந்த மாதிரி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளோட பால்கள் வந்து அவங்களுக்கு வந்து நல்லா அதிகரிக்கும். ஏன்னா என்ன காரணம்னா அசை போடுறதுதான் மாடோட இயற்கையான விஷயமே.
அசை போடுற மெயினா அசை போடணும்.
அசை மெயினாவே அசை போடணும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து 4 இறப்பைகள் உண்டு.
Okay ஓகே
அது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு அதை வெளியில எடுத்து திரும்ப அசை போடணும். அந்த அசை போடுறதுல தான் மாடை பொறுத்தவரையில கறவைகளை ஏறும்.
ஓகே
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தண்ணி வச்சுட்டு உடனே தீவனத்தை வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது.
ஓகே.
தண்ணி வச்சு கண்டிப்பா சொல்ல போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாச்சும் பட்னி இருக்கணும். இருந்தால் கொஞ்ச நேரம் அசை போடுறதுக்கு கொஞ்சம் டைமிங் கொடுக்கணும்.
ம்
இல்ல உடனே தீவனம் போட்டாலும் சரிதான், அது போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. மாடை கண்டிப்பா படுத்து அசை போடுறதுக்கு டைமிங் ஒரு 2 மணி நேரமாச்சும் கொடுக்கணும்.
ம்
கொடுத்தா மட்டும்தான் மாடை பொறுத்தவரையில அந்த சைனிங்கு பளபளப்புகள் எல்லாமே நல்லா வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தீவன முறைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு 7 மணிக்கு தண்ணி வைக்கிறோம்னு இருந்தா கண்டிப்பா கம்பல்சரி தினமும் 7 மணிக்கு தண்ணி வைக்கணும்.
ஓகேண்ணா.
அதை மாற்றக்கூடாது டைமிங்கை.
மாத்தக்கூடாதுண்ணே.
அதே மாதிரி ஈவினிங் டைம் நம்ம தண்ணி வைக்கிறோம்னா அந்த டைமிங்கும் மாற்றக்கூடாது.
ஓகே
சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 2 வேளை தண்ணி வைப்பாங்க, சில பேர் 3 வேளை தண்ணி வைப்பாங்க.
ஓகே.
நம்ம 3 வேளை வைக்கிறோம்னா அதை வந்து பகுதி நேரத்தை பிரிக்கணும்.
ம்
காலையில ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு ஒரு தண்ணி வைக்கிறாங்கன்னா மதியம் ஒரு 3 மணிக்கு ஒரு தண்ணியும், நைட்டு ஒரு 9 மணிக்கு போல ஒரு தண்ணி.
ம்
அந்த மாதிரி டைமிங் கூடுதலா எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வைக்கணும். ஒரு காலையில 6 மணிக்கு சாயங்காலம் 6 மணிக்குள்ள டைமிங் தண்ணி வைக்கக்கூடாது.
ஓகே. தண்ணி வைக்கிற எவ்வளவு இருக்கானே?
ஆமா, தண்ணி வைக்கிறது என்ன, தண்ணி வைக்கும் போது நம்ம தவிட உள்ள போட்டு தானே வைப்போம். அந்த விஷயத்துல இப்ப நம்ம ஏரியால எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா குச்சி புண்ணா கோதுமை தவிட எல்லாத்தையுமே தண்ணியில நல்லா கலக்கி விட்டு அதை வந்து தண்ணியா கொடுப்பாங்க.
ஓ ஓகே. ம்
நார்வே லைன்ல இதா வைப்பாங்க, கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கட்டியா வச்சு டிஃப்ரெண்டா வைப்பாங்க, பச்சை தண்ணியா வைப்பாங்க.
டிஃப்ரெண்டா வைக்கிறாங்க.
அப்பப்போ அது பசிக்கு ஏத்தால குடிச்சுக்கணும். அதே மாதிரி எப்படின்னா சின்ன நல்லிகள் அந்த மாதிரி போட்டு தண்ணி வேணும் அப்படிங்கக்கூடிய டைமிங்ல அதை குடிக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. ம்
ஒவ்வொரு ஃபார்ம்ல ஒவ்வொரு வித்தியாசங்கள்ல செட் பண்ணியிருப்பாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இப்போ நம்ம ஏரியால உள்ள ஃபார்ம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாடுகளை வெளியில அவுத்து தான் நம்ம தண்ணி வைப்போம்.
ஓகே.
ஆமா, அது மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொன்னு வந்து என்னன்னா பண்ணைகள்ல இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே கொஞ்சம் நடக்க வைக்கணும். மாடை பொறுத்தவரையில குறைஞ்ச ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டரோ ஒரு அரை கிலோமீட்டராச்சும் மாடுகள் நடக்கிறது தான் நல்லது.
ம் ஓ,
பெரும்பாலும் காலையில தண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியில நடக்கிறதுக்கு ஒரு சின்ன நீள கயிறுல கட்டி போட்டு வைக்கிறத பொறுத்தவரையில மாடுகள் நல்லாவே இருக்கும்.
எதனால நடக்க வைக்கணும்ண்ணே?
ஆனா நடக்க வைக்கிறத பொறுத்தவரையில இன்னொன்னு வந்து மாடுகளுக்கு வாதம் பிடிக்காது, கால்கள்ல வாதங்கள் வராது.
ஓகே.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு நல்லா புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து அசைவு கொடுக்காம ஒரே இடத்துல இருக்கிறதால, அது மாதிரி கால்சியம் பற்றாக்குறை ஒரே இடத்துல இருக்கிறதால பெரும்பாலும் மாடுகளுக்கு வரும், அந்த பிரச்சனையும் வராது.
ஏன்னா நம்மளே ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம், நம்ம கால்கள் வலிக்க வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது மாதிரி மாடுகள் நடக்கும்போது இந்த பிளட் சர்க்குலேஷன் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே ஸ்பீடா இருக்கும் மாடுகளுக்கு.
ம்.
அதனால அந்த பால் சுரக்கிற விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும் மாட்டை பொறுத்தவரை.
பிளட்டு தான் மெயின் என்னண்ணா மாட்டை பொறுத்தவரை.
கண்டிப்பா சொல்ல போனா மாடுகள் நடக்கிறது தான் இருக்கிறதுலே மாட்டை பொறுத்தவரையில ரொம்ப அது ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் மாதிரி.
எக்ஸசைஸ் மாதிரி. ஓகே ஓகே.
ஆமா, அதே மாதிரி கெட்டிலே ரொம்ப வைக்கக்கூடாது, கொஞ்சம் வெளியில அவுக்க பொறுத்து தான் மாடுகளோட.
ம்.
இப்போ கண்ணு சில மாடுகள்லாம் கெட்டில வச்சோம்னா கண்கள் பார்வையே சரியா இருக்காது.
ஓ ஓ.
வெளியில வரும்போது கலைஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அதுகளுக்கு வந்து நம்ம வித்தியாசமா தேடுற மாதிரி இருக்கும் வெளியில வர சொல்ல போனா.
ம் ம்.
அதனால
அப்ப படுக்க படுக்க என்ன ஆகும்னா அந்த சைட்ல அந்த தோல் வந்து ஸ்கின் பிரச்சனை கூட வரும்.
கண்டிப்பா சொல்ல போனா மாட்டுக்கு இயற்கையான தரையே மண் தரை தான். நம்ம மண் தரையை யூஸ் பண்ணிக்கிட மாட்டோம்.
ம் ம்.
அதுக்காக தான் நம்ம ரப்பர் மேட் இந்த மாதிரி சில விஷயத்த நம்ம யூஸ் பண்றது.
யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகே.
பெரும்பாலும் நம்ம நைட் நேரங்கள்ல வெளியில கட்டுறது நல்லது.
ரொம்ப சிறந்தது.
நைட் நேரங்களோ அல்லது காலையில நேரமோ மரத்தடியில இந்த மாதிரி வெளியில கட்டுறது வந்து நல்லது.
ஓகேண்ணா ஓகே.
அது மாதிரி ஹெச்எஃப் மாடுகளுக்கு மண் தரை தான் ரொம்ப சிறந்தது.
சிறந்தது. ஓகே ஓகே.
ஆமா
அதான் இப்ப வந்து உங்ககிட்ட இருக்க மாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா 2000 மாடுகள் அவ்வளவு கறவைகள் நல்லா இருக்கு என்னண்ணா?
ஆமா, நான் 2000 மாடுகளுக்கு கறவைகளுக்கு அது மட்டும் காரணங்கள் கிடையாதுண்ணே, பல காரணங்கள் இருக்குது.
ம் ம்
என்னன்னா 2000 மாடுகள் மாடை பொறுத்தவரை ஒரு மாடை வாங்கினோடனே நிறைய பேர் பாலுக்காக ஆசைப்பட்டு ஒரு 5 மாசம் 6 மாசம் சூப்பரா கறந்துட்டு அதுக்கப்புறம் தான் செனை போடுவாங்க.
ம்.
8 மாசங்களும் கறந்துட்டு சில செனை போடுற ஆட்கள் இருக்காங்க.
ஓகே.
அது வந்து தப்புனே.
ம்
மாடை பொறுத்தவரை நேரம் 10 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகளை வந்து ஒரு 4 மாசம் 5 மாசத்துக்கு பிறகு செனை ஊசி போடலாம், 6 மாசம் பிறகு போடலாம்.
ம்.
ஆனா ஒரு 8 7 கறக்கக்கூடிய மாடோ ஒரு 6 6 12 லிட்டர் கறக்கக்கூடிய மாடையோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உடனே வந்து செனை போடுறதுதான் வந்து மாடை பொறுத்தவரையில ஒரு 3 மாசத்துல செனை போடுறதுதான் நல்லது.
சிறந்ததுண்ணே.
ஆமா, ஒரு 6 6 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கக்கூடிய மாடு, ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகளை பொறுத்தவரை 3 மாசத்துல கம்பல்சரி நம்ம செனை போடணும்.
ம். ஓகே.
அப்படி செனை போட்ட பிறகும் பாலை நிப்பாட்டுற முறை என்னன்னா ஒரு 6வது மாச செனையில வந்து பால்கள் கம்பல்சரி நிப்பாட்டி முடிச்சிடணும்.
ம் ம்.
அது முடிச்ச அப்புறம் காம்புகள்ல இருக்கக்கூடிய பால் வந்து என்னென்ன மாறும்னா பச்சை தண்ணி மாதிரி மாறும்.
ஓகே.
நான் நார்மலா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பால் நிப்பாட்டி ஒரு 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 20-25 நாளுக்கு அப்புறம் மாற ஆரம்பிச்சிடும்.
எத்தனை மாசத்துல மாறும்? ஓகே.
பச்சை தண்ணி மாதிரி மாறும்.
ம்
பச்சை தண்ணி மாதிரி மாறி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேன் மாதிரி மாறும். அப்ப வந்து மாடுகள் கரெக்டான முதிர்ச்சி பருவம், ஈனக்கூடிய பருவம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம். அர்த்தம். ஓகே
அது மாதிரி பிசு பிசுப்பு தன்மை அந்த பச்சை தண்ணி மாதிரி இருக்கும். பிசு பிசுப்பு தன்மை வந்து லைட்டா இருக்கும்.
ஓகே.
அந்த தேன் மாதிரி மாறும்போது பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாயிரும்.
ம்.
நம்ம மாடுகளுக்கு எல்லா மாடுகளுக்குமே பாலா வராது. நம்ம வந்து பெருஞ்சனையில பார்க்கும்போது பாலா இருக்காது. எல்லா மாடுக்குமே வந்து பாத்தீங்கன்னா தேன் மாதிரி வரும். அதை பொறுத்தா நம்ம வந்து அதே மாதிரி நம்ம பர்ச்சேசிங் சில மாடுகள் வெளியே எடுக்க வேண்டிய நிலமா இருக்கும்.
ஓகே ஓகே. ம்.
நிறைய மாடுகள் நம்ம ஃபார்ம்ல உள்ள மாடுகள் கண்ணுக்குட்டிலாம் நம்ம வளர்க்க கொடுத்தா எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay okay okay.
நிறைய மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தலையத்துல கண்டா கொடுத்து எடுக்கிறது, இல்ல தலையத்துல திடீர்னு நமக்கு தரமாட்டாங்க, நம்ம திடீர்னு எடுக்க முடியாத சூழ்நிலைகள் வரும் சம்சாரிகள்ட்ட.
ம்
அப்போ வந்து 2000 அது நம்மகிட்ட வரும். அப்போ கரெக்டா அவங்க பால் நிப்பாட்டினா மட்டும்தான் நம்ம மாடு தொடுவோம். இப்போ இதெல்லாம் இப்போ 2000 மாடுகள்ல உங்களுக்கு மாடுகள்ல வரும்.
ம்
மடி அம்சத்தை மாடுகளை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். மாடுகள்லாம் இதை வந்து நிப்பாட்டி முன்கூட்டியே நிப்பாட்டி எடுக்கக்கூடிய மாடுகள்.
ம். கரெக்டா அந்த டைமிங்ல நிப்பாட்டிக்கோங்க.
டைமிங்ல நிப்பாட்டுற மாடு.
இல்ல இப்போ டைமிங்ல கரெக்டா நிப்பாட்ட முடியாது.
அதனால
எப்படி நம்ம?
ஆனா டைமிங் நிப்பாட்டுறதுன்னா முதல்ல வந்து மாட்டை பொறுத்தவரையில பசுந்தீவனத்தை, மாட்டுக்கு இயற்கையான தீவனம் வந்து பசுந்தீவனம்ண்ணே.
ம்
முதல்ல வந்து மாட்டை பொறுத்தவரை நாங்க வந்து பசுந்தீவனத்தை கட் பண்ணுவோம்.
ம்
பசுந்தீவனம் வந்து மாடுகளை பொறுத்தவரை பால் நிப்பாட்டும் போது படிப்படியா ஒரு நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி கறக்கிறத வந்து நாங்க ரெடி பண்ணுவோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கறக்கிற மாதிரி ரெடி பண்ணுவோம்.
ம் ம்
அப்புறம் அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கறக்க விட்டு கறக்கிறது அப்படி நிப்பாட்டணும். இல்லைன்னா சில ஏரியால வந்து என்ன செய்வாங்கன்னா ஓடுற வாய்க்கால், இந்த தோட்டத்துல ஓடுற வாய்க்கால் இருக்கு தெரியுமா, அதுல வந்து மாடை குளிப்பாட்டிட்டு கறந்து விடுவாங்க.
ஆமா,
அப்ப காம்புக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வராது.
வராதுன்னா
இன்னொன்று வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கறக்கும் போது நம்ம கறந்து விடும்போது வந்து குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கும்போது கறந்து விடலாம்.
ம்
அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா தீவன முறையில வந்து வைக்கோலுக்கு கொண்டு வந்துடணும் மாட்டை. தவிடு தண்ணி வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நெல்லு தவிடுக்கு கொண்டு வந்துடலாம்.
ம்
அதே மாதிரி என்னன்னா பால் சுரக்காத தவிடுகளை கொண்டு வந்துடலாம். சிலவங்க வந்து உளுந்தம் தூசியை கொண்டு வந்துடலாம்.
ம் குச்சி புண்ணாக்கு நிப்பாட்டிடணும்.
அந்த மாதிரி கொஞ்சம் பால் குச்சி புண்ணாக்கு அந்த மாதிரி அந்த நிப்பாட்டிலாம் வெறும் கோதுமை தவிடு போடலாம்.
ஓகே ஓகே
அதெல்லாம் கொஞ்சம் பால்களுக்கு இருக்கக்கூடிய மாடுகள் அதெல்லாம் டேஸ்ட்டுக்குள்ள தீவனம் மட்டும்தான்.
ஓகே.
அந்த மாதிரி தீவனத்தை போட்டு ஒரு 15 நாளைக்கு நம்ம பெரும்பாலும் நிப்பாட்டணும்.
ம்
அப்படி நிப்பாட்டுறதா மாட்டை பொறுத்தவரையில ரொம்ப நல்லது.
ம்
நிப்பாட்ட உடனே பாத்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு நம்ம வந்து பெரும்பாலும் வந்து வைக்கல் வைக்கலாம். 6 மாச சென்னையில இருந்து 7 மாச சென்னை வரைக்கும் வைக்கல் வைக்கலாம்.
ஓகே.
அதுக்கு பிறகு நம்ம கண்டினியூவா நம்ம வந்து பசு தீவனத்துக்கு கொண்டு வந்துடலாம்.
கொண்டு வந்துடணும்.
தண்ணி 3 வேளை தண்ணி நீங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா 2 வேளை தண்ணிக்கு கொண்டு வந்துடணும்.
கொண்டு வந்துடணும்.
ஆமா, 3 வேளை தண்ணி வைக்கக்கூடாது.
ரொம்ப அதிகமான சத்துள்ள பொருள் கொடுக்க கூடாது.
அதிகமா சத்துள்ள பொருள் கொடுக்கக்கூடாது.
ஓகே.
அதே மாதிரி ஈனக்கூடிய பருவம் வரும்போது 2000 3000 மாடுகள்லாம் உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த 3000கள் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அதுகளுக்கு வந்து கால்சியத்தை நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
ம்
ஈன்றதுக்கு முன்னாடி ஒரு மாசம் நம்ம கால்சியம் கொடுக்கலாம். ஈனி ஒரு மாசத்துக்கு நம்ம கால்சியம் கொடுக்கலாம்.
ஓகேண்ணே.
கொடுக்கறத பொறுத்தவரைக்கும் மாடுகள் நல்லா இருக்கும்.
ம்
நம்ம மாடுகளுக்கு ஃபுல்லா நம்ம அப்படிதான் முன்னோம். குறைஞ்சு 5 மாசத்துக்கு பிறகு 6ஆம் மாசத்துல பால்கள் நிப்பாட்ட ஆரம்பிச்சிருவோம்.
ம்
அப்படி நிப்பாட்ட போய் தான் நம்ம மாடுகள் பெரும்பாலுமே எங்க கொடுத்தாலும் சொல்ல போனா கேரண்டி வாரண்டியா இருக்கிறது.
கறவைகள் இருக்கு.
கறவைகள் கண்டிப்பா இருக்கிறது, அதனாலதான் இருக்கிறது.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணே. சரி ஓகேண்ணே. சரி, இப்போ நம்ம ஃபார்ம்ல இருக்க மாடுகள் வந்து எந்த மாடெல்லாம் கொடுக்கலாண்ணே?
இல்ல நம்ம ஃபார்ம்கள்ல எல்லா மாடும் கொடுக்கறதுனா கொடுக்காத மாடுகள்னு தனியா கிடக்கும்.
ம்
அந்த மாடுகள் வந்து ஃபெயிலியர் உள்ள மாடுகள். அந்த ஃபெயிலியர் உள்ள மாடுகள் பெரும்பாலும் நம்ம வந்து ஓரளவு கறக்க முடிஞ்சதை கறந்துட்டு இறைச்சிக்கு அனுப்பிடுவோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஆமா, அதுல வந்து ஃபெயிலியருங்கிறது வந்து நிறைய விஷயத்தை கொண்டு ஃபெயிலியர் வரும்.
ம் ம்
காம்பு பிரச்சனை இருக்கலாம், அல்லது மாடுகளை பொறுத்தவரை குணத்துல சரியில்லாம இருக்கலாம்.
ம்
குணத்துல சரியில்லாத மாடு கொடுக்க மாட்டோம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்க மாட்டீங்க.
பிரச்சனை இருந்தா கொடுக்க மாட்டாங்க.
ஓகேண்ணே.
நல்ல பொருளா இருந்தா கொடுப்போம். அது மாதிரி அவங்களுக்கு நஷ்டம் அடையாத அளவுக்கு உள்ள பொருள் மட்டும் தான் நம்ம கையில இருக்கும்.
ம்
சரியா?
ம் ஓகேண்ணே. ம்
ஒவ்வொரு பொருளை பத்தியும் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க.
ம்
விருப்பம் இருந்தா விருப்பம் இருக்கிறவங்க நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம சரௌண்டிங்ல தான் நம்ம மாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
சரியா? அது மாதிரி நம்ம ஒவ்வொரு மாடுகளோட டீட்டெயிலும் நம்ம ஒன்றா உங்களுக்கு சொல்றேன்.
ம் ஓகேண்ணே ஓகேண்ணே.
வாங்க ஒவ்வொரு மாடுகளா பார்ப்போம். ஆமாண்ணே,
நீங்க சொன்ன மாதிரி நம்ம வந்து அந்த மெத்தட், அந்த 3 மெத்தடை ஃபாலோ பண்ணா கறவைகள் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. ஒவ்வொரு மெத்தடும் நம்ம வந்து நம்ம சொல்றோம். பெரும்பாலும் நம்மகிட்ட வந்து ஹெச்எஃப் ஜெர்சி மாடுகள் எப்பவுமே அவைலபிளா இருக்கும்.
ஓகே
தலையீத்து 2000 ஈத்து மாடுகள் இருக்கும். ஏதாச்சும் ஒரு சில மாடுகள் 3000ல வரும். சில பண்ணைகளுக்கு வந்து கறந்துட்டு அந்த ஒரு 2 ஈத்துக்கு மட்டும் வச்சு நம்ம கறந்துட்டு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. விலையில கொஞ்சம் கம்மியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஈத்து மாடுகள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாண்ணே, ஒவ்வொரு மாடோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போண்ணே.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம ஓகேண்ணே.
சரியாண்ணே?
ஆ
ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா 4 பல்லு இருக்கக்கூடிய கிடாரிண்ணே.
ஓகேண்ணே.
சரியா?
ம்
இந்த மாடை பொறுத்தவரையில இந்த ஈத்துல ஒரு 15 15க்கு மேல கறவை வரும்ண்ணே.
ஓகேண்ணே.
சரியா?
கண்டினியூ எவ்வளோ ஆகுண்ணே?
ஆனா கண்டிக்கின்றதுக்கு இன்னொரு 10 நாள் பிடிக்கும்னே.
ம் ம்
கருங்காம்பு மாடை பொறுத்தவரை தீவன முறைகளுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா மேய்ச்சல் முறைகளுக்கு இந்த மாடை பொறுத்தவரை பிரச்சனையே இருக்காது. மேய்ச்சல் முறைகளுக்கு நீங்க வந்து பயப்பட வேண்டிய தேவைகளே இருக்காது. காம்பை பொறுத்தவரை நல்ல கருங்காம்பு தான். அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது.
ஓகே
பெரும்பாலும் நம்ம ஹெச்எஃப் பிரீடுன்னு நம்ம எடுக்கும்போது ரொம்ப ரோஸ் காம்புகள் அதிகமாக எடுக்க மாட்டோம். பிரீடுகள் ஹையாவா ஹையாவா நம்ம வந்து ரோஸ் காம்புகள் எடுக்க மாட்டோம். ஏன்னா ரோஸ் காம்புகள் வந்து இப்படியா அப்படியான்னு இருக்கும்னே பெரும்பாலும் சொல்ல போனா.
ஓகே சரிங்கண்ணே.
இந்த மாடை பொறுத்தவரை 15க்கு மேலதான் கறவைகள்ல வரும்.
ம்
நெத்திலே ஒரு அழகான வெள்ளையில வரும். கொம்பு நல்ல வெள்ளடி கொம்புல வரும்ண்ணே.
வெள்ளடி கொம்பு, வெள்ளடி கொம்பு நல்லா பால் கறவை இருக்குங்கண்ணே.
ஆனா வெள்ளையடி கொம்பு பொறுத்தவரை நல்ல கறவைகள் இருக்கும்.
ம்
மாடு உயரம் வந்து நல்ல உயரம், நீங்களே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். மாடை பொறுத்தவரையில வீடியோல பெரும்பாலும் மாடுகள் வந்து அந்த அளவுக்கு சைஸா தெரியாது.
சரிங்கண்ணே.
ஏன்னா உங்களுக்கு வந்து வீடியோல பாக்குறதுல மாடு தெரியாது, நேர்ல வந்து பார்த்தாதான் மாடுகளை பொறுத்தவரையில தெரியும். சரியா?
கண்டினியூ எவ்வளோ ஆகுண்ணே?
ஆனா கண்டிக்கின்றது கண்டிப்பாக 10 நாளைக்கு மேலதான் பிடிக்கும், கீழே பிடிக்காது.
ம்
15 நாள் டைம் கணக்கு பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லிடுவோம் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ஆமா, 15 நாள் கணக்கு பண்ணிக்கிட்ட சொல்லிடுவோம். அது மாதிரி தீவன முறைகளுக்கும் காட்டு மேய்ச்சலுக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். ஹெச்எஃப் மாடுகளை பொறுத்தவரை எல்லாரும் காட்டு மேய்ச்சலுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. இந்த மாடை பொறுத்தவரை நம்ம காட்டு மேய்ச்சலுக்கு பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. மாடு உடம்பு மடி தோரணம் எல்லாமே சூப்பரா இருக்கும்ண்ணே.
பால் திறந்து.
ஆமாண்ணே, வால் நல்ல வெள்ளடி வால். அது மாதிரி பாத்தீங்கன்னா தீவன முறைகளுக்கு கண்டிப்பாக பயப்பட வேண்டாம். ஹெச்எஃப் மாடு வாங்குறதுக்கு நிறைய காட்டு மேய்ச்சலை பொறுத்தவரையில இப்படி மாடுகளுக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவை இல்லைண்ணே.
ம்
அதனால இந்த மாதிரி மாடுகள் வந்து வெயில்ல ரொம்ப போட்டுறாதீங்கிறதான் சொல்றது.
ஓகேண்ணே.
ஆமா, மடி தோரணைகளுக்கும் சரி, பெண்கள் யார் வேணாலும் கறக்கிறதுக்கும் சரி, இந்த மாடை பயப்பட வேண்டிய தேவைகளே இருக்காது.
ஓகேண்ணே.
ஆமா, அதே மாதிரி இதை மாதிரி மாடுகள் நீங்க வாங்கக்கூடிய பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த இதுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய மாடாயிரும். விற்கும் போது உங்களுக்கு பணம் போகாது, நம்ம நல்ல அமௌண்ட் கிடைக்கும்.
ஓகேண்ணே.
மாடு நல்ல தரமான மாடு, பெரிய மாடு.
ம்
கடப்பல்லுக்கு பல்லு விழுந்திருக்க மாதிரி தெரிஞ்சதுனே. நம்ம வாங்கும் போது வந்து 6 பல்ல இருந்துச்சு. இப்ப பல்லு வந்து கடப்பல்லுக்கு லைட்டா விழுந்திருக்கும்.
ஓகேண்ணே.
ஆமா, இன்னும் ஒரு 2 நாள்ல கண்ணாயிரம் பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
ஆமா, தீவன முறைகளுக்கும் காட்டு மேய்ச்சலுக்கும் பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது.
பால் எவ்வளோ இருக்குண்ணே?
ஆனா பால் பொறுத்தவரையில தலையத்துல 2 நாளைக்கும் 15 லிட்டர் கறந்துருக்கணே.
ம்
இந்த இதுல ஒரு 20க்கு 20க்கு மேல வரைக்கும் வரும். கறவையை பொறுத்தவரையில 20க்கு தப்பு இல்லாம கறவை வரும்.
ம்
ஆமா, நல்லா இது வந்து நல்லா மார்த்தாண்ட லைனு, நாகர்கோவில் லைனு, கேரளா லைனுகளுக்கு மாடு சூப்பரா இருக்கும்.
நல்லா மடி தோரணம்.
டிகிரிகளுக்கு ஆசைப்படுறவங்க இப்படி மாடா விரும்பி எடுக்கலாம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா ஆமா, மாடை பொறுத்தவரை எந்த ஒரு சூழ்நிலைக்கு தட்பவெட்ப நிலைக்கும் பயப்பட வேண்டிய தேவைகளே இருக்காதுண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ம்
அதே மாதிரி கறக்கிறதுக்கும் நம்ம வந்து இதுக்கு பயப்பட வேண்டிய தேவையே இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காதுண்ணே.
எத்தவும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது.
மடித்தோரணை நீங்க பார்த்தாலே தெரியும், 2 நாள் தான் பிடிக்கும் மாடை பொறுத்தவரை.
நல்ல பெரிய மடியா இருக்குண்ணே.
நல்ல பெரிய மடிண்ணே. அதே மாதிரி காம்பு நைஸ் காம்பு தான், பயப்பட வேண்டாமே.
பயப்பட தேவை இருக்காது.
ஆமா, நல்ல உயரம், யார் வந்தாலும் நேர்ல பார்த்தா மாடு பிடிக்கும். ஆனா அடுத்த மாடு வந்து கொஞ்சம் கனிவு இல்லாத மாடு தான்.
ம்
ஒரு மாடு ஈன்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 நாள் பிடிக்கும்.
ம்
ஆமா, குணத்துலேயும் தீவனம் எல்லாத்துக்குமே மாடு வந்து நல்லா அருமையா இருக்கும்.
ஓகேண்ணே.
ஆமா, காம்பு எல்லாமே நல்லா கேப்பு. ஜெர்சி கிராஸ் ஒரு நம்பர் 1 பிரீடுன்னு சொல்லலாம். நல்ல நல்ல பிரீடு, நல்ல கலரு, நல்ல வெள்ளையடி கொம்பு, முகம் எல்லாமே சூப்பரா இருக்கும்ண்ணே.
நல்ல கலர் என்னண்ணே?
முகத்தை எல்லாத்தையும் பாருங்க, சூப்பரா இருக்கும் முகம் எல்லாமே.
நல்லா வெள்ளடி கொம்பு வேற.
நல்ல வெள்ளடி கொம்புனே. கிட்டத்தட்ட நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது.
இந்த ஒரு மாசத்துல இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட் ஏறி இருக்கு, சரியான வெயிட் ஏறி இருக்குண்ணே.
வெயிட் யாரு?
இந்த ஒரு மாசத்துல மாட்டை பொறுத்தவரையில உடம்பு எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா ஏறி இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா
ஆமா, காட்டு மேய்ச்சலுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. காட்டு மேய்ச்சலுக்கு இந்த மாடுலாம் கேரண்டி இருக்கு, பயமே பட வேண்டாம்.
ஓகேண்ணா
காட்டு மேய்ச்சலுக்கு ஒரு நல்ல ஜெர்சி பிரீட்ல ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டருக்கு தாராளமா கறக்கக்கூடிய பிரீட்னா இதை கண்டிப்பா நம்பி எடுக்கலாண்ணே.
ஓகேண்ணா ஓகேண்ணா
ஆமா, மாடை பொறுத்தவரை 15 நாள் பிடிக்கும்.
ஓகே.
இன்னைக்கு ஈனக்கூடிய மாடு கிடையாது, 15 நாள் பிடிக்கும்.
மடி வச்சாதான் தோரணை தெரியும்.
ஆனா கண்டிப்பா மடி வச்சதாமே தோரணை தெரியும். எந்த ஒரு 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 சின்ன நோய் கூட இந்த மாதிரி மாடுகளுக்கு தாக்கங்கள் வராது, பயப்பட வேண்டாம்.
பயப்பட.
ஆமாண்ணே. அடுத்து பார்க்கறது வந்து மூணாயிரத்து மாடுண்ணே.
ம்
இதெல்லாம் இந்த பண்ணைகள் தேவைகளுக்கு உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய மாடுகள்.
ம்
நல்ல நீள மாடு, நல்ல வாட்ட சட்டமான மாடு.
ம்
இதெல்லாம் நேரம் வந்து ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 15க்கு மேல 18 லிட்டர் 20 லிட்டர் வரைக்கும் தாராளமா கறக்கும்.
காம்பு பெருசா இருக்குண்ணே.
ஆனா நல்ல காம்பு நீளமும் இருக்கும், நல்ல பெரிய காம்பாவும் இருக்கும்ண்ணே, ஹைட்டா இருக்கும்ண்ணே.
மாடு கண்டினியூ எவ்வளோ ஆகும்ண்ணே?
ஆனா கண்டிக்கின்றது இன்னையில இருந்து ஒரு 10 நாள்ல கண்டினியூ. பால் எல்லாமே நல்லா பாத்தீங்கன்னா நல்லா தரையில விழுந்த அளவுக்கு இருக்கும்.
நல்ல நீளமான வாழை இருக்குண்ணே.
ஆமா, நல்ல நல்ல நீள மாடு, மாடு உடம்பும் நல்ல உடம்புண்ணே.
ம் நல்ல உடம்பு, பை சுருக்கம் நல்லா இருக்குண்ணே.
ஆமா, அரை பை தான் வச்சிருக்கு, அரை பை வச்சிருக்கு.
ம்
இன்னும் பை சுருக்கு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல நல்லா பை ஆயிரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா, முகவெட்டு எல்லாத்துக்குமே மாடு சூப்பர் மாடுண்ணே. மாடை பொறுத்தவரையில நல்லா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹெட்ல வச்சு தீவனம் வைக்கிறவங்க, ரொம்ப மேய்ச்சல்ல விடாம ஹெட்ல வச்சு தீவனம் வைக்கிறவங்களுக்கு நல்லா மாடு பெஸ்டா இருக்கும்ண்ணே.
பெஸ்டா இருக்கும்.
ஏன்னா கறந்து வச்சு வித்துட்டு கறந்து முடிச்சுட்டு ஒரு 2 ஈத்துக்கு பிறகு கொடுக்கும்போது ரெண்டாவது மாட்டை பொறுத்தவரையில ஒரு 40,000 30,000 ரூபாய்க்கு எடைக்கு வித்து போயிடும். நஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது.
கறவை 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 எவ்வளோ இருக்குண்ணே?
கறவை 15க்கு மேல 20 வரைக்கும் தாராளமா இருக்குண்ணே. பால் நல்ல பால் நரம்பு கூடிய இடமும் இருக்கு, நல்ல நிறக்குளமும் இருக்குண்ணே.
தரமான இருக்கும். ஓகே ஓகே
சரியா? இந்த மாடை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா தலையத்து கிடையாது, மோட்டி டைப் மாடுண்ணே.
ஓகேண்ணே.
மோட்டி டைப்னா அந்த கொம்பு இல்லாத டைப்பு.
ம்
கொம்பு இல்லாத மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா கறவைக்கு எப்பவுமே பெஸ்டா வரும். அது வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
தலையத்து கிடையாது, 4 பல்லு.
ம்
மாட்டை பொறுத்தவரையில எந்த ஒரு கிளைமேட்டுக்கும் செட் ஆகக்கூடிய மாடு தான், தீவன முறைகளுக்கும் செட் ஆகக்கூடிய மாடு.
ம்
விலைகளை பொறுத்தவரை ஒரு 53,000 ரூபா சொன்னோம்.
ம்
சரியா? கஸ்டமர் பொறுத்தவரையில பேசுற பொறுத்தவரை கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து கொடுக்கலாம்.
ம்
மாடுகள் வந்து நாட்கள் ஆன பிறகு ரொம்ப ஒரு 5 நாள் 6 நாளைக்கு பிறகு கேட்காதீங்கன்னு சொல்றது. இப்போ நம்ம வீடியோ போட்டுருக்கணும், 2 நாளைக்குள்ள பெரும்பாலும் பேசுங்க.
ம்
1000 முன்னத்துல அப்படின்னா கண்டிப்பா பண்ணி தரலாம். மாட்டை பொறுத்தவரை எந்த கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு வாரத்துல கண்டிப்பா கண் ஆயிரும்.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரை நல்லா மடி செட்டு எல்லாமே சூப்பரா இருக்கு.
பால் எவ்வளோ இருக்குண்ணே?
அதே பால் 2 வேளைக்கு தலையத்துல ஒரு 14 லிட்டர் வரைக்கும் வரும்னே. 12 லிட்டருக்கு தப்பு இருக்காங்க யாருக்குமே.
நல்லா கருங்காம்பு.
ஆனா நல்லா கடுங்காமனே மடி நல்ல தோல் சுருக்கு இருக்கு.
ம்
ஆமா, மாட்டை பொறுத்தவரை நல்ல மோட்டி டைப்பு சூப்பரான மாடு.
ஓகே ஓகேண்ணே.
இது அடுத்த வார வீடியோல இந்த மாடு பார்த்தா நல்லா தெரியும். இந்த வாரத்து வீடியோல வந்து மாடு வந்து ரொம்ப ஜம்முன்னு தெரியாது, ஓரளவு தெரியும். சரியா?
ஓகே.
சரி.